அவனுக்கு தெரியாது செத்தாலோ அவளுக்கு அவன் மேல ஃபீலிங்ஸ் வராது இதெல்லாம் பண்ணட்டா கூட உனக்காக உயிரே கொடுப்பா அவ ஒன்ன லவ் பண்ணா ஆனா இப்ப இங்க நீ என்ன யோசிச்சுட்டு இருக்கியோ அதேதான் அவளோ அந்த யோசிச்சுட்டு இருப்பாள் எல்லாரும் நம்ம லவ் பண்றவங்க நமக்கு உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறோம் ஆனா நம்ம லவ் பண்றவங்களுக்கு நாம உண்மையா இருக்கணும்னு யாருமே நினைக்கிறது இல்லை அதுதான் பிரச்சனை சில விஷயம் ஒரு தடவை போச்சுன்னா திரும்ப கிடைக்கவே கிடைக்காது